வணக்கம் நேயர்களே, நாம் இந்த காணொலியில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசுடைய மந்திரி சபையில் இடம்பெற்றக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த ஒரே ஒரு மத்திய மந்திரி எல் முருகன் அவர்கள் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பாரதிய ஜனதா ஆட்சியிலேயே வந்து மந்திரியாக இருந்தார். இப்போவும் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து இவர் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட அமித்ஷா மற்றும் மோடி அவர்களுடைய நற்பெயர் பட்டியலில் அவர் இருக்கிறதுனால இவருக்கு வந்து இந்த மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செய்தி மற்றும் தகவல் தொலைத்தொடர்பு அமைச்சராக வந்து இவர் இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியா முழுவதும் இருக்கிற செய்தி சேனல்கள், பத்திரிகைகள் மற்றும் தகவல் தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் வந்து இவருடைய கட்டுப்பாட்டில் தான் வருது. இவர் இணை மந்திரியாக இருக்கார். சமீபத்தில் இவர் ஒரு தகவல் வந்து இப்போ தெரிவிச்சிருக்காரு. என்ன பார்த்தீங்கன்னா, youtube சேனலை வந்து முறைப்படுத்துறதுக்காக வந்து விரைவில் வந்து மசோதா ஒன்று வந்து கொண்டு வரப்படும்னு சொல்லியிருக்காருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய வந்து youtube வந்து பயன்பாடு வந்து அதிகரித்து விட்டது. யூடியூபில் வந்து சிறிய சிறிய சேனல்களும் வந்துவிட்டன. இதன் மூலம் தேசத்துக்கு எதிரான கருத்து சொல்வது, அவதூறு பரப்புவது, மதவெறியை தூண்டுவது போன்றவற்றை பலரும் செய்து வருகின்றன சொல்லியிருக்காரு. அதனால் இந்த youtube சேனல் வந்து முறைப்படுத்துறதுக்காக வந்து ஒரு புதிய மசோதாவை வந்து மத்திய அரசாங்கம் தாக்கல் செய்ய போகிறதா சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து நிறைய பேர் youtube சேனல், இப்போ நானும் கூட புதுசாக ஆரம்பித்து தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரியான சேனல்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக பிரச்சனை வராது. இந்த youtube சேனல் நடத்துகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வாதங்களை முன்வைக்கிறது, மற்ற மனதை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, தேசத்துக்கு எதிரான கருத்துக்கள் சொல்கிறது, மதவெறியை தூண்டுற மாதிரி, ஜாதி வெறியை தூண்டுற மாதிரி, ஏற்றத்தாழ்வுகளை தூண்டுற மாதிரி அவதூறு பரப்புறது, பொய்யான தகவல் பரப்புறது, இந்த மாதிரியான தகவல் பரப்பிட்டு இருக்கிறனால வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வந்து நிறைய புகார்கள் வந்துட்டு இருக்குது. அதை கருத்தில் கொண்டு தான் வந்து இப்போ வந்து இந்த youtube சேனல் வந்து முறைப்படுத்துறதுக்கு வந்து புதிய மசோதாவை வந்து இப்போ அறிமுகப்படுத்த போகிறாங்க. இதை வந்து அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. யூடியூப்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு நிச்சயமாக வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கை தான் எடுப்பாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி youtube சேனல் வந்து முறைப்படுத்துறதுக்கு வந்து புதிய மசோதா வந்து கொண்டு வந்துட்டோம்னா எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்துருன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் நினைக்குது. அதைப்படி பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 69 youtube சேனலை வந்து முடக்கியிருக்காங்க. இந்தியாவில் அரசாங்கத்துக்கு எதிராக வந்து கருத்து பதிவு செஞ்ச சேனல்களுக்கும் நாட்டிற்கு வந்து அமைதிக்கு வந்து குந்தகம் அளிக்கக்கூடிய சேனல்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 69 சேனலை வந்து முடக்கியிருக்காங்க, மத்திய அரசாங்கம் முடக்கியிருக்குது. அதனால் நேரிலே இந்த காணொலி பார்க்குறவங்களாகட்டும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களாகட்டும், இல்லை youtube சேனல் நடத்துகிறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் வந்து உங்கள் சேனலில் வந்து தவறான தகவல்களையும் கருத்துக்களையும் வந்து பதிவிடாதீங்க. தேசத்துக்கு எதிரான எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எதிர்ப்பு காட்டுறது நியாயம்தான். நம்ம எதிர்ப்பு வந்து நியாயமான முறையில் கருத்துக்களை வந்து கண்ணியமாக வந்து சொல்கிறது தப்பு கிடையாது. மற்றவங்களை மனம் புண்படுத்துகிற மாதிரியான காணொலிகள், அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குடும்ப பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா youtube சேனலை வந்து சேனல் ஆரம்பிச்சுட்டு தங்களோட வருமானத்துக்காக ரொம்ப ஆபாசமாக வந்து நடந்துக்கிறாங்க. புடவை மாற்றுறது, பாவாடை மாற்றுறது, ஜாக்கெட் மாற்றுறது, காலை காட்டுறது, தொடையை காட்டுறது, பாத்திரங்களை வருது, துணி துவைக்கிறது, குமிறுது, நிமிருது, நைட்டி தெரியுற மாதிரி என்னென்னமோ சேட்டையை பண்ணுறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைபர்ஸும் கொடுத்துருக்காங்க, லட்சக்கணக்கான வியூஸ் போகுது அவங்களுக்கு. இந்த ஏற்கனவே இந்த பெண்களால் தான் TikTok வந்து இந்தியாவில் தடை பண்ணாது மத்திய அரசாங்கம். அது ஒரு சீனாவுடைய செயலியாக இருந்தாலும், சீன நாட்டுடைய செயலியாக இருந்தாலும் அது ஏன் பேன் பண்ணாங்கன்னா, இந்த பெண்களில் வந்து தன்னுடைய கலாச்சாரத்தை பண்பாடையும் மீறி ரொம்ப ஆபாசமாக அருவருக்க தகையில் வந்து நடனமாடி உடல் அசைவுகளை காட்டியும் ரொம்ப கவர்ச்சியாக வந்து அந்த காணொலிகளை வந்து TikTokல பதிவேற்றம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் மத்திய அரசாங்கம் அதை தடை பண்ணுச்சு. இது திரும்பவும் போய் அதுலேருந்து அதில் காணொலி போட்டுட்டு இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ YouTubeக்குள்ளே வந்துட்டாங்க, இன்ஸ்டாகிராம் YouTubeக்குள்ளே வந்துட்டாங்க. இதுலேயும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது போயின்னா நீங்கள் YouTubeக்குள்ளே போய் நீங்கள் தேடி பாருங்கள், எத்தனை குடும்ப பெண்களை வந்து ரொம்ப அது குறிப்பாக வட இந்தியர்களை வந்து இது ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க, அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து இப்போ தமிழ்நாட்டிலையும் பல குடும்ப பெண்கள் ஹோம் பிளாக்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்ருக்காங்க. இது இப்படியே போச்சுன்னா ஒரு கட்டத்தில் மத்திய அரசாங்கம், நம்மளுடைய பிரதமர் மோடி வந்து தயங்கவே மாட்டாருங்க, YouTubeஐ க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் youtube சேனல் நடத்துகிறவங்க கொஞ்சம் ஆபாசமாக இல்லாமல் அதுக்குன்னு தனியாக வலைதளங்களாக இருக்குங்க, போன் வெப்சைட்டு, அதாவது ஆபாச படங்களுக்குன்னே சில வெப்சைட்டு இருக்குது. அதில் போய் இந்த பெண்களை உங்களுடைய ஆபாசமான காட்சிகளை பதிவேற்றம் பண்ணி அதில் பதிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொதுமக்கள் எல்லோரும் பார்க்குற மாதிரி இருக்கிற இந்த youtube சேனல்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. மசோதா தாக்கல் பண்ண போகிறாங்க, அதில் என்னென்ன நடைமுறைகள், சிக்கல்கள், கட்டுப்பாடுகள், விதிமுறைகள்லாம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரில. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு காணொலியில் நல்ல தகவல் தரேன். இந்த டெக்னாலஜி உலகத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம எதை பண்ணாலும் என்ன பண்ணாலும் பார்க்குறது கண்காணிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம போடுறது, நம்ம தவறான காணொலி பதிவேற்றம் பண்ணுறது யாருக்கு தெரிய போகுதுன்னு நினச்சிக்கிட்டு பதிவேற்றம் பண்ண வேண்டாம். ஏன்னா நாம் எல்லாருமே ஒரு விதமான கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே தான் நாம் இருக்கிறோங்கிறத மறந்துட வேண்டாம். நேரில் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் அடுத்த ஒரு காணொலியில் நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.